நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது டுவெண்ட்டி ஃபோர் Anmeega Tamil.
நம சிவாயவே ஞானமும் கல்வியும், நம சிவாயவே நான் அறிவிச்சையும், நம சிவாயவே நன்னெறி காட்டுமே, நம சிவாயவே நானவின்றி துமே, நம சிவாயவே நன்னெறி காட்டுமே. இந்த உலகம் உய்வதன் பொருட்டு, அமைதியும் ஆனந்தமும் தவழும் பொருட்டு தவமாக தவம் இருக்கக்கூடிய மகான்கள், யோகிகள், ஞானிகள், சித்தர்கள், எண்ணிலடங்கா சித்தர்களுடைய இணையில்லாத பாதங்கள் போற்றி போற்றி. அடியேன் பரஞ்சோதி ஞானமுருகன். ஆஹ் சிறு வயதிலிருந்து, ஒரு இருபத்தோரு வயதிலிருந்து வடபழனி பரஞ்சோதி பாபா, சத்குரு வெங்கட்ராம சுவாமிகள், சின்னையா, கல்லுக்கட்டி ஐயா, இன்னும் நிறைய சித்தர்கள் அவங்க கூடயே வாசம் செய்து வளரக்கூடிய பாக்கியம் என்னுடைய முன்னோர்கள் செய்த தவமா, என்னுடைய இந்த பிறவியின் பயனாக எனக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியம். அந்த விதத்துல சிறு வயதிலிருந்து எனக்கு ஆத்மார்த்தமான ஒரு அன்பு நண்பரும் சகோதரரும் ஆகிய ஆஹ் சரவணக்கண்ணன் ஐயா அவர்கள் ஒரு முறை சென்னை ஹைகோர்ட் அருகில ஒரு சித்தர் இருக்கிறாரு, நீங்க வாங்க பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாரு. பரஞ்சோதி பாபா கிட்ட நான் அமர்ந்திருக்கும் போது பரஞ்சோதி பாபா என்னை பார்த்துட்டு கையை அசைச்சு ஆசீர்வாதம் பண்ணாரு. சரி, நம்ம போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு ஹைகோர்ட் போகும்போது அந்த பார் கவுன்சில் அதுக்கு முன்னாடி வந்து ஒரு ஒட்டு திண்ணையில சாதாரணமா நம்மளால பார்த்தா அவ்வளோ சீக்கிரம் கண்டுபிடிக்க முடியாது. அந்த கார் பார்க்கிங்க்கு பின்னாடி அமைதியா அமர்ந்த வண்ணம் இருந்தார் ஹைகோர்ட் ஐயா. நான் தூரம் போயிட்டு நின்னேன். என்னை பார்த்து ஒரு பொண்ணு ஒருவர், அந்த சிரிப்பு வந்து எனக்கு தோணுன ஃபர்ஸ்ட் விஷயம், ஆயிரம் ஜென்மம் நமக்கு பழக்கமான ஒருத்தர் மாதிரி இருந்தது. பார்த்துட்டு வாடா தெய்வம் அப்படின்னார். சரவணக்கண்ணனை அண்ணனை பார்த்துட்டு என்ன தெய்வம் அப்படியே நிக்கிறான். அப்புறம் போக போக தான் தெரிஞ்சது எல்லாருமே அவர் தெய்வம் தான் சொல்றாரு. அருகில போயிட்டு அவர் வணங்கின பிறகு அவர் சொன்னாரு, வா தெய்வம் உக்கார் அப்படின்னாரு. உயர் நீதிமன்றம் பக்கத்துல அமர்ந்து இருக்கிறதுனால அது மாதிரி அப்புறம் டெய்லி போயிட்டு ஐயாவை பார்க்க ஆரம்பிச்சோம். சின்னையா பெரியய்யா அப்படின்னு சொல்லக்கூடிய மகா பெரிய தெய்வங்கள் வடபழனியில நிறைய ஏராளமான பக்தர்கள் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேருமே ஐயாவை பார்க்க வரும்போது பிளஸ் பண்ணுவாங்க. அவங்க கிட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் வருவேன். அந்த வகையில ஒரு நாள் வரும்பொழுது ஹைகோர்ட் ஐயா சொன்னாரு, மன்றம் இங்க இருக்கு, நீதி இங்க உச்சன் தலையில இருக்கு, அது உயர்ந்து போனா அதுதானடா உயர் நீதிமன்றம் அப்படின்னு சொன்னார்.
ஒரு முறை அந்த மாதிரி ஐயாவை பார்க்க போகும்போது பெரிய சின்னையா நினைச்சிட்டு நான் போறேன். அப்போ ஹைகோர்ட் ஐயா சொன்னாரு, பெரியய்யா சின்னையாவும் நினைச்சிட்டு அவரையும் நினைச்சிக்கிட்டு, வடபழனி வடபழனிலேருந்து நீ வர, கட் பண்ணிக்க சொல்லுங்க, வடபழனிலேருந்து நீ வர, ஆஹ் உட்கார்ந்துருந்தா வடபழனி, படுத்தா தென்பழனி அப்படின்னு சிரிச்சார். சிரிச்சுட்டு வடபழனி தென்பழனி நடுபழனி எல்லா பழனியும் உனக்குள்ள ஓடுதுடா தெய்வம், உத்து பார்த்தீங்கன்னா நீயே பழனியப்பன் ஆகலாம். அது மிகப்பெரிய ஒரு ஞான விளக்கம் ஐயா கொடுத்தாங்க. அப்படி அவர் சொல்லும் பொழுது உடம்பு முழுவதும் ஒரு ஏகாந்தமான ஒரு ஞான அனுபவம். ஆஹ் என்னுடைய உடலுக்குள்ளேயே நான் இருக்காத மாதிரி, அதாவது பிரபஞ்சம் ஃபுல்லா நிறைஞ்சிருந்த மாதிரியான ஒரு கன நேர அனுபவம் கிடைச்சது. அதை பார்த்து என்னை பார்த்து ஒரு புன்முறுவலோட சொன்னார் ஐயா, அதுதான் நீ அப்படின்னு சொன்னாரு. அந்த மாதிரியான ஒரு நிறைய ஞான விளக்கங்கள் கொடுத்துட்டே இருப்பாரு. அதே சமயம் ரோட்ல போற வரவங்க எல்லாரையுமே பார்த்து ரொம்ப அன்போடு கூப்பிடுவாரு. நம்ம பாக்கெட்ல என்ன பைசா இருந்தாலும் அதை எடுத்து கொடுக்க சொல்லுவார். அங்க வரக்கூடிய எல்லா அடியவர்களுக்கும் கிடைத்த ஒரு மிகப்பெரிய பாக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இருக்கிற பணம் எல்லாமே செலவு பண்ணிட்டு தான் வீட்டுக்கு போவாங்க. ஆஹ் ரோட்ல போற வரவங்க, ஏழையா இருக்கிறவங்க எல்லாருக்குமே சாப்பாடு வாங்கி கொடுக்க சொல்லுவாரு. அப்படி ஒரு முறை வந்து ஐயா வந்து என்ன செஞ்சாருன்னா, சாமி இருக்கிற காசெல்லாம் கொடுத்துட்டேன், வேற காசு இல்லை அப்படின்னு. நான் அமெரிக்காவுக்கு ரோடு போட்டிருக்கேன்டா, சிமெண்ட் காஞ்ச பிறகு நாளைக்கு வரும், ஒரு பத்தாயிரம் வரும், பத்து நம்பர் சொல்லி வாங்கிட்டு வான்னு சொன்னாரு. சரி, ஞானிகள் யோகிகள் ஏதாவது ஒரு பாஷை பேசுவாங்க, பரிபாஷை பழகுன்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்கு போயிட்டேன். வீட்டுக்கு போன பிறகுதான் தெரியுது, வடபழனி போன பிறகு எனக்கு ஏற்கனவே பழக்கமான ஒரு தம்பி, அவர் அட்லாண்டா யூஎஸ்ல இருக்காப்புல. இங்க வரும்பொழுது நான் ஒரு அன்னதானம் செய்யறத பார்த்து அவருக்கு என்ன தோணுச்சுன்னு தெரியல. மறுநாள் எனக்கு தொடர்பு கொண்டு வெஸ்டர்ன் யூனியன் மணி டிரான்ஸ்ஃபர்ல பத்தாயிரம் அனுப்பியிருக்கேன் மாமா, நீங்க வாங்கிக்கோங்க, அன்னதானம் பண்ணுங்க. நான் அதே மாதிரி சாமி சொன்ன மாதிரி பத்து நம்பர் சொல்லிட்டு அந்த பத்தாயிரம் வாங்கிட்டு வரேன். சாயந்தரம் போகும்போது ஐயா பார்த்து கேட்கிறாரு, கையில ஏதோ ஒரு விஷயம் வச்சுட்டு பண்ணிட்டு, என்னடா பத்து சொல்லி பத்து வாங்கிட்டு வந்தியான்னாரு. You won't believe, Saravanakannan அண்ணன் பக்கத்துல இருக்கிற அந்த பத்தாயிரத்துல வெறும் ஐநூறு ரூபா மட்டும்தான் என் கையில இருந்தது. ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாவும் இருநூறு ரூபா, முந்நூறு ரூபா, நூறு ரூபா, ஐம்பது ரூபா ரோட்ல போறவங்க வரவங்க எல்லாருக்குமே கொடுக்க சொன்னார். போக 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 என்னுடைய மனநிலை அப்படியே ஒரு மாதிரி பிச்சு போட்ட மாதிரி ஆயிடுச்சு. நம்ம அந்த அளவு பக்குவமா இல்லை. இருந்தாலும் என்ன பண்ண, ஒரு ஐநூறு ரூபா மட்டும் எடுத்து பின் பாக்கெட்ல வச்சுட்டேன். கடைசியா வந்துட்டு சாமியை பார்த்துட்டு, ஐயா வரட்டுங்களா அப்படின்னு நான் சொன்னேன். மகன் ராசராசன், ஆஹ் எல்லாம் தெய்வீகமா எல்லாமே நடக்கும், குருவை நம்பினால் எல்லாமே பலிதமாகும்ன்றத வந்து அது வந்து மறைமுகமா சொன்னாரு. எல்லாமே மேலேருந்து வரும்னு நான் சொல்லிட்டேன், நீ ஒரு ஐநூறு எடுத்து பின்னாடி விட்டுனா எப்படிடா வரும் அப்படின்னு சொன்னார். ஸோ அந்த ஐநூறு ரூபா மறைத்து வைத்த பொருளை கூட ஒரு பாடல்ல வரும், நினைத்ததை நடக்க வைப்பாய் வைகுந்தாய் வைகுந்தா, மறைத்ததை பறித்திடுவாய் கோவிந்தான்னு வரும். அந்த மறைபொருளாக இருக்கக்கூடிய அந்த ஆதி தெய்வம் நாம் மறைத்த பொருளையும் காட்டி கொடுத்து அந்த பொய்ப்பொருள் நீக்கி அகத்தில் இருக்கும் மெய்ப்பொருளை அன்று காட்டியது.
அந்த விதத்துல எனக்கு அந்த ஐநூறு ரூபாய் எடுத்து கொடுத்த உடனே அதையும் எல்லாருக்குமே கொடுக்க சொன்னாரு. சாமியுடைய அந்த பழைய கிழிஞ்ச அந்த கோணி மாதிரி இருக்கிற இடத்துல உட்கார்ந்துருப்பார். கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமா அவர் அந்த இடத்தை விட்டு அகலவே இல்லை. இரவு பகல் வெயில் மழை புயல் எல்லாத்திலையும் அமர்ந்த வண்ணமே இருப்பார். உயிருள்ள சிலையாக சிவலிங்கமாக அமர்ந்து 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 எல்லா நேரமும் உலக நன்மைக்காக தன் உடலையும் உயிரையும் தியாகம் செய்த அந்த விதத்துல வந்து தவமாக தவம் இருந்த ஒரு உத்தமமான தெய்வம் தான் ஹைகோர்ட் ஐயா. ஸோ அப்படிப்பட்டவர் வந்து ஒரு நூத்தி ஐம்பது ரூபா பணம் எடுத்து கொடுத்துட்டு சொன்னாரு, மகன் ராசராச, நெட்டையும் குட்டையுமா பனைமரம் இருக்கும், முன்னாடி நீர் ஓடும், பின்னாடி நம்ம பசங்க உட்காந்துருப்பாங்க, அங்க போய் நம்ம ஒரு வீடு கட்டிட்டு நம்ம பசங்க நிறைய பேர் வருவாங்கடா, உட்காந்து ஆனந்தமா பேசிட்டு இருக்கலாம், வானத்திலிருந்து எவ்வளவு கேட்டாலும் வரும் அப்படின்னு சொன்னார். அந்த கனவு இன்று மெய்ப்பட்டிருக்கின்றது என்றால் அதற்கு இந்த அறக்கட்டளையுடைய தலைவராகிய அன்புக்குரிய சகோதரர் ஆஹ் அசோக் ராஜ்குமார் ஐயாவுக்கும், ஆஹ் துணைத் தலைவர் பஞ்சாட்சரம் ஐயாவுக்கும், அன்பு சகோதரர் கோகுல் மற்றும் சக்திவேல் துரைராஜன் ஐயா, அம்மா, அறக்கட்டளையுடைய உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய இன்னும் இதுக்கெல்லாம் வந்து ஒத்துழைப்பு கொடுத்த எல்லா மெய்யடியவர்களுக்கும் இந்த இடத்துல நன்றி செலுத்த நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். அட் the same time இந்த புண்ணியம், இந்த பாக்கியம், எனக்கு ஒரு ட்ரெஷர் கிடைக்குது, எனக்கு ஒரு புதையல் கிடைக்குதுன்னா அதை நான் எல்லாருக்கும் கொடுக்கணும்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அது சொல்லி புரிகிற விஷயம் இல்லை. இந்த ஒரு செயல் என்பது ஒரு தெய்வீகமான காப்பீடு. உங்களுடைய குடும்பம் மட்டும் இல்லாமல், உங்கள் தலைமுறை மட்டும் இல்லாமல், உங்கள் சந்ததி மட்டும் இல்லாமல், உங்களுடைய அந்த பரம்பரைக்கே நீங்கள் பல ஜென்மங்களுக்கு ஒரு தெய்வீக காப்பீடு எடுக்க முடியும் என்றால் அது ஜீவ சமாதி ஆலயத்திற்கான கட்டுமான பணியில் நம்ம ஒரு ஒரு செங்கலாவது வாங்கி கொடுக்கிறது. ஏன்னா அப்படிப்பட்ட சுவாமி சொன்ன விஷயம் பதினெட்டு வருஷம் கழிச்சு அவர் சமாதி ஆன பிறகு இன்னைக்கு மிக பிரம்மாண்டமான ஆத்மார்த்தமான உண்மையான ஆலயமாக, நான் வரும்போது கூட சொன்னேன், ஜீவசமாதி ஆலயம் என்பது ஆஹ் சாமி ஜீவசமாதி அடைஞ்சிருக்கிறார், அதனால ஜீவசமாதி ஆலயம் நினைக்கிறாங்க எல்லாரும். இங்கு வரக்கூடிய ஒவ்வொரு ஜீவனுக்கும் ஆதி ஆகிய சமநிலை, the perfect equilibrium ஸ்டேட்னு சொல்லுவாங்க. அதாவது எந்த ஒரு இடத்துலயும் நமக்கு ஒரு சமநிலை தேவைப்படுது. தூக்கத்துல ஒரு சமநிலை, உணவுல ஒரு சமநிலை, உணர்வுகளில் ஒரு சமநிலை, உணர்ச்சியில் ஒரு சமநிலை, இந்த பிறப்பில் ஒரு சமநிலை. சொல்லப்போனா சமநிலை தான் ஞானம், சமநிலை தான் தெய்வீகம். அந்த சமநிலையை யார் கொடுக்க முடியும்னா ஆதியாகிய வஸ்து தான் கொடுக்க முடியும். ஆதியாகிய வஸ்துவாகிய அந்த சிவ பரம்பொருள் ஒரு மனித வடிவெடுத்து வந்து தவமாக இருந்து சிவமாக மாறுச்சு அப்படின்னா அது கண்கூட நான் பார்த்த விஷயம். பரஞ்சோதி பாபா, ஆஹ் சின்னையா, இன்னும் நிறைய மகான்கள் போல ஹைகோர்ட் ஐயா மிக பெரும் ஒரு நிலையை அடைந்த ஒரு ஞான சித்தர், ஆஹ் சாக்ஷாத் சிவபெருமான், சிவபெருமானுடைய அவதாரம். இன்னும் எவ்வளவு ஒன்று சொல்லலாம். ஏன்னா ஹைகோர்ட் ஐயா வந்து ஒருத்தருக்கு ஜீசஸா வந்து கனவுல காட்சி கொடுத்திருக்கிறார். இங்க அவர் சமாதி ஆன பிறகு பாத்தீங்கன்னா இங்க வரக்கூடிய ஜனங்க நிறைய பேருக்கு சாய்பாபாவை காட்சி கொடுத்திருக்கிறாரு, ஜீசஸா காட்சி கொடுத்திருக்கிறாரு, ஒரு அம்மனா, காளி அம்மனா வந்து காட்சி கொடுத்திருக்கிறாரு. நினைக்க தனக்கே யதோ பாவம் ததோ பவதி. அந்த விதத்துல இந்த ஜீவசமாதி ஆலயம் என்பது ஒரு சர்ச்சில் போட்டிருப்பாங்க, இது சகல ஜனங்களுக்கும் ஜெப வீடு என்னப்படும் அப்படின்னு.
ஆஹ் வள்ளல் பெருமானார் சித்தி வளாகத்துல ஒரு வார்த்தை எழுதியிருப்பார். ஆயிரம் ஆயிரம் உறவுகளை காட்டிலும், ஆயிரம் ஆயிரம் பணம், பொருள், புகழ், அதிகாரம், எந்த ஒரு விஷயத்தை காட்டிலும் ஒரு மனிதனுக்கு மிகவும் உரிமையுள்ள ஒரு சித்தி வளாகம் இது என்று எழுதியிருப்பார். அந்த விதத்துல ஒவ்வொரு மனிதருக்கும் உரிமையுள்ள வீடு ஐயாவுடைய ஜீவசமாதி ஆலயம், நம்ம ஆன்மா வசிக்கக்கூடிய வீடு. அதனால அடியார் பெருமக்கள் தயவு கூர்ந்து பணிவன்போடு நான் வைக்கக்கூடிய ஒரு வேண்டுகோள், இந்த கட்டிட பணியில, இந்த ஜீவசமாதி ஆலயத்தினுடைய இந்த கட்டுமான பணியில, இங்க நடக்கக்கூடிய சத்காரியங்கள்ல நம்ம எல்லாருமே சேர்ந்து ஊர் கூடி தேர் இழுப்பது போல, சிறுதுளி பெருவெள்ளம் என்று சொல்லுவார்கள், நம்ம எல்லாருமே பங்கு கொள்ளணும்ன்ற ஒரு அவா, அந்த ஒரு வேண்டுதல், அந்த ஒரு ஆத்மார்த்தமான ஒரு இறை அனுபூதி உணர்த்தின ஒரு விஷயத்துக்காகத்தான் இந்த வேண்டுதலை விடுக்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சர்வே ஜனா சுகினோ பவந்து. எல்லா உயிர்களும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே. சர்வம் குருமயம், சத்குருவே மையம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சர்வே ஜனா சுகினோ பவந்து. அருட்பெரும் ராஜராஜ சுவாமி தனிப்பெரும் கடவுள். அறிவோம் ஞான ஜோதி, சிவவோம் அட்டமா சித்தி. இந்த ஜீவசமாதி ஆலயத்தினுடைய கட்டுமான பணியை சிறமேற்கொண்டு செய்து வருகின்ற அறக்கட்டளைக்கும் அறக்கட்டளையுடைய ஆத்மார்த்தமான உறுப்பினர்களுக்கும் அடியேன் ரொம்ப கடமைப்பட்டிருக்கிறேன். இதுக்கு நிதியுதவி தந்து உதவக்கூடிய அடியார் பெருமக்களுக்கும் இந்த சமயத்துல இந்த வாய்ப்பை பயன்படுத்தி அறக்கட்டளை ஆத்மார்த்தமான நன்றி தெரிவித்துக் கொள்கின்றது. ஆஹ் இருக்கக்கூடிய எல்லா அடியார்களுக்கும் இந்த செய்தியை கொண்டு சேர்த்து எல்லாருக்கும் இந்த புண்ணியத்துல பங்கு கிடைக்கணும்னு ஆத்மார்த்தமா சுவாமியை வேண்டிக்கிறேன். குரு வாழ்க, குருவே துணை, குருவே சரணம்.